சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முதல் பகுதிக்கு சரியான பதிலை அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, இரண்டு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், மூன்று சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், நான்கு சகோதரி தன்சுபா சென்னை, ஐந்து டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, ஆறு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஏழு சகோதரி எஸ்தர் பால் சென்னை, எட்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், ஒன்பது சகோதரி தேவி டேவிட் சேலம், பத்து சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, பதினொன்று சகோதரி லவ்லின் கெட்சியால் சேலம், பனிரெண்டு சகோதரி நினா எலிசபெத் சென்னை, பதிமூன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, பதினான்கு சகோதரி சுபா ஐசக் சேலம், பதினைந்து சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், பதினாறு சகோதரி தேவகுமாரி காட்பாடி, பதினேழு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பதினெட்டு சகோதரி சாந்தா பத்மா சேலம், பத்தொன்பது சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, இருபது சகோதரர் தேவன்பு காட்பாடி, இருபத்தி ஒன்று சகோதரி நவமி இளங்கோவன் சேலம், இருபத்தி இரண்டு சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன் சேலம். சரியான பதிலை எழுதிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் பாகம். கேள்வி எண் ஒன்று, அபிமெலேக்கும் அவருடைய சிநேகிதர்களும் யாரிடத்தில் வந்தார்கள்? கேள்வி எண் இரண்டு, ஈசாக்கு அவர்களை நோக்கி என்ன சொன்னான்? கேள்வி எண் மூன்று, அதற்கு அவர்கள் ஈசாக்கினிடத்தில் என்ன சொன்னார்கள்? கேள்வி எண் நான்கு, அவர்கள் ஈசாக்கினிடத்தில் என்ன நிர்ணயம் பண்ணினோம் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் ஐந்து, எதற்காக அவர்கள் உடன்படிக்கை பண்ண வந்தோம் என்று சொன்னார்கள்? கேள்வி எண் ஆறு, யாரை அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொன்னார்கள்? கேள்வி எண் ஏழு, எப்பொழுது அவர்கள் எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டுக் கொண்டார்கள்?
கேள்வி எண் எட்டு, அவர்கள் வெட்டின துறவுக்கு ஈசாக்கு என்ன பெயரிட்டான்? கேள்வி எண் ஒன்பது, அந்த ஊரின் பெயர் பெயர்செபா என்று எப்படி வந்தது? கேள்வி எண் பத்து, ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் எது மனநோவா இருந்தது? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இந்த வேதாகம கேள்வி பதிலில் பங்கு பெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து இதை எழுதி நீங்கள் பங்கு பெறவும் புதியவர்களும் இதில் கலந்து கொள்ளவும் வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம். நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஒன்பது நான்கு இருபத்தி ஐந்து. தவறுதலாக இருபத்தி நான்கு என்று போட்டுவிட்டது, மன்னிக்கவும். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.